நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமாருங்க. இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம். முதல்ல ஜோதிடத்துல அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடங்கள் மகாலட்சுமி ஸ்தானம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா ஒன்னு அஞ்சு ஒன்பது, இதை திரிகோண ஸ்தானம்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோல இந்த அஞ்சாம் இடம் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்தை நம்ம எப்படிலாம் இயக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம சொல்லுவாங்க. இதுல வந்து அஞ்சாம் இடத்துக்கு உண்டான கிரகம் என்ன, அதற்கு உண்டான கலர் என்ன, அதுக்கு உண்டான நவரத்னங்கள் என்ன, அதுக்கான பொருள் என்ன அப்படிங்கிற விஷயத்த நம்ம எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம், அதற்கு உண்டான கோவில் என்ன, அது எப்படி அந்த கோவிலோட வரலாறு என்ன, எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவா சொல்றோங்க. இதுக்கு என்னங்க அஞ்சாம் இடம் அப்படிங்கிறீங்க அப்படின்னா, உதாரணமா இப்ப நீங்க மேச ராசிக்காரங்களா இருந்தீங்கன்னா இல்ல மேச லக்னக்காரங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது வந்து சிம்மம்ங்க. அப்ப சிம்மம் தான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடம். அப்ப சிம்மராசிக்கு உண்டான சூரிய பகவானை வழிபாடு பண்ணணும். சிம்மராசிக்கு உண்டான சூரியனுக்கு உண்டான கோவில் இருக்குங்க, அந்த கோவிலுக்கு போறது, சூரியனுக்கு உண்டான பொருட்களை பயன்படுத்தும் போது இந்த மேசராசிக்காரங்களுக்கு எல்லா விதமான நன்மைகள் கிடைக்கும். இது மாதிரிதான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும். ஒன்லி அதிர்ஷ்டம் மட்டும்தான் வந்து கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. இந்த அஞ்சாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா குழந்தை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தையை கொடுக்கக்கூடியதுங்க. ஏன்னா குழந்தையெல்லாம் இருக்குங்க, ஆனா என் பேச்சு கேட்கவே மாட்டேங்குது அப்படின்னா குழந்தைய உங்களோட கட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான இடமும் இந்த அஞ்சாம் இடம் தாங்க. அதே மாதிரி குபேர சம்பத்துக்கு இணையான நிதி அப்படின்னாலும் இந்த அஞ்சாம் இடம். அப்ப பணவரவு உங்களுக்கு நல்லா வேணும்னாலும் இந்த அஞ்சாம் இடத்துக்கான விஷயங்களை நீங்க பயன்படுத்துறதுங்க. அதே மாதிரி பணம் சம்பாதிக்கக்கூடிய வழியே எனக்கு தெரியலைங்க, என்ன பண்ணாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துட்டே இருக்கு, சரியா பிசினஸ் அமையலைனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா எப்படி பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிக்கிறாங்கிற விஷயமும் உங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம் நான் ரொம்ப வருஷமா எழுதிட்டு இருக்கேங்க, என்னால கிளியர் பண்ண முடியலன்னு நினைச்சாலும் உங்களுக்கு அஞ்சாம் இட கோவில்களுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு நல்லது நடக்குங்க. அதே மாதிரி அப்பா வழி சொத்து கிடைக்கிறதுல சில சிக்கல்கள் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கனாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது அந்த சொத்துக்கள் உங்களுக்கு தடை இல்லாம கிடைக்குங்க. அதே மாதிரி மனம் நல்ல மனம் அமைதியாகிறது, நல்லொழுக்கம் கிடைக்கிறதுக்கு, நல்ல ஞானம் கிடைக்கிறதுக்கு, சிந்தனைகள் நல்லா தெளிவாகிறதுக்கு, எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும். ஜோதிடர்களுக்கெல்லாம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. எதிர்காலத்தை பத்தி முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இந்த கோவில்களுக்கு வாழ்நாள்ல ஒரு தடவையாவது, வருஷம் ஒரு தடவை போறது சிறப்புங்க. இல்லைன்னா வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வாங்க, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் கிடைக்கும். இப்ப வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம்.
மீனராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்கள் விஷயங்களை நம்ம பார்ப்போங்க. மீனராசியை பொறுத்த வரைக்குங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய அஞ்சாம் இடமா வந்து பாத்தீங்கன்னா கடகம் வருதுங்க. ஆஹ் இந்த கடகம் வந்து பாத்தீங்கன்னா சந்திரன் அதிபதியா வரனால சந்திரனுக்கு உண்டான விஷயங்களை நீங்க பயன்படுத்தும் போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் நன்மைகளும் கிடைக்கும். ஆஹ் சந்திர பகவானுக்கு உண்டானது அப்படின்னா ஒயிட் கலருங்க. அதிகமா ஒயிட் கலர் நீங்க வந்து முக்கியமான விஷயங்களுக்கு போகும்போது பயன்படுத்திக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. அது மட்டும் இல்லாம சந்திரனுக்கு உண்டானது ஈயம் அப்படின்னு சொல்லுவோம், ஈய பாத்திரம் சொல்லுவோம் இல்லைங்க. ஈய பாத்திரம் பயன்படுத்துறது நல்லதுங்க. சந்திரனுக்கு உண்டான நவரத்னம் அப்படின்னு பார்த்தா முத்துங்க. அதனால முத்தை வந்து பயன்படுத்திக்கிறதும் முத்துக்கு உபரத்தனமான சந்திரகாந்த கல்லை பயன்படுத்திக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. வாழ்நாள்ல அதாவது தினமும் ஒரு அரை மணி நேரமாவது இந்த மீனராசிக்காரங்க நிலா வெளிச்சத்துல இருக்கிறதும் ரொம்பவே சிறப்புங்க. இந்த மீனராசிக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில் அப்படின்னா கடகத்துக்கு உண்டான கோவில் கற்கடகேஸ்வரர் கோவிலுங்க. இது வந்து திருந்தேவன்குடி அப்படிங்கிற ஒரு ஊர்ல இருக்கக்கூடியதுங்க. இது தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குங்க. திருவிடைமருதூர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுங்க. இங்க மூலவர் வந்து கற்கடகேஸ்வரர், உற்சவர் வந்து பாத்தீங்கன்னா சோமஸ்கந்தர். எந்த கோவிலும் இல்லாத ஒரு சிறப்பு வந்து பாத்தீங்கன்னா இங்க ஆஹ் சிவபெருமானுக்கு இரண்டு நாயகிகள் இந்த தாயார்கள் இருக்காங்கங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒண்ணு வந்து அபூர்வ நாயகி, ஆஹ் கோவிலோட பிரகாரத்துக்கு வெளியே வந்து பாத்தீங்கன்னா அருமருந்து நாயகி அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு அம்மன் வந்து இந்த கோவில்ல இருக்கிறது சிறப்புங்க. இது வந்து பல பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி தோன்றின கோவில் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்புங்க. நடை வந்து இங்க காலையில ஒன்பது மணில இருந்து மதியம் ஒன்றரை மணி வரைக்கும், சாயந்தரம் நாலு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் திறந்திருக்காங்கங்க. இங்க வந்து முக்கியமான சிறப்பு அப்படிங்கும் போது சிவராத்திரி பூஜை, திருக்கார்த்திகை விழா வந்து ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்கங்க. அது மட்டும் இல்லாம இது வந்து ஒரு அற்புதமான பாடல் பெற்ற ஸ்தலங்க. ஆஹ் இங்க வந்து பார்த்தோம்னா நவகிரகமே இல்லைங்க. சிவன் கோயில்ல மேக்சிமம் எல்லா கோவில்கள்லயும் நவகிரகம் இருக்குங்க. ஆனா நவகிரகமே இல்லாத ஒரு சன்னதி அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம இங்க கற்கடகேஸ்வரர் ஆலயம்ங்க. இதுக்குன்னு ஒரு ஸ்தல வரலாறு இருக்குங்க. ஒரு தடவை பாத்தீங்கன்னா ஒரு காலத்துல துர்வாச முனிவர் அப்படிங்கிற ஒரு முனிவருங்க சிவனை வந்து இந்த இடத்துல வழிபாடு பண்ணி பூஜை பண்ணிட்டு இருந்தாரு. அப்ப ஒரு கந்தர்வன் வந்து ஆகாயத்துல இருந்து இவரை பார்த்துட்டு இவரை வந்து ரொம்ப கேலி பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு, தவம் செய்ய விடாம பூஜை பண்ண விடாம. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இவர் வந்து ஒரு நண்டு வடிவத்துல இருக்கிற மாதிரி கிண்டல் வந்து பண்றாரு. நீங்க வந்து நண்டு மாதிரி ஊர்ந்து போறீங்க, நீங்க வந்து நண்டு வடிவத்துல இருக்கீங்க அப்படின்னு சொல்லி உருவ கேலி வந்து செய்யறாரு. இதனால வந்து துர்வாச முனிவர் வந்து கோபத்துல அந்த கந்தர்வனை வந்து சபிச்சிடுறாரு. அப்ப கந்தர்வர் வந்து தன்னோட தப்ப உணர்ந்து துர்வாச முனிவர்கிட்ட வேண்டிக்கிறாரு, எனக்கு வந்து இந்த சாபத்துல இருந்து ஆஹ் என்ன என்னவா சபிக்கிறார் அப்படின்னா, நீ நண்டு மாதிரி ஆயிருவ, என்னை வந்து நண்டுன்னு சொன்னீங்களா, அதனால நீயும் நண்டாவே மாறிடு அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துட்றாரு. அதனால இந்த கந்தர்வன் வந்து மனம் வந்து வருந்தி துர்வாச முனிவர் கிட்ட வந்து எனக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இது என்னால தர முடியாது, நீ இங்க இருக்கக்கூடிய சிவனை வந்து நீ வழிபாடு பண்ண, அவர் வந்து உன்னை ஆட்கொண்டு இந்த சாபத்துல இருந்து விமோச்சனம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாரு துர்வாச முனிவர். அப்புறம் இந்த கந்தர்வனும் வந்து பாத்தீங்கன்னா நண்டு வடிவத்துல அங்க வந்து சிவனை நோக்கி தவம் பண்றாங்க. அப்ப சிவனும் வந்து ஒரு காலத்துல த இவருக்கு அந்த கந்தர்வனுக்கு நண்டு வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த கந்தர்வனுக்கு காட்சி கொடுத்து தன்னோட சேர்த்து ஐக்கியமாக்கிக்கிறார். இங்க இருக்கக்கூடிய சிவபெருமானோட அந்த உருவத்துல வந்து பாத்தீங்கன்னா நண்டோட வடிவமும் வந்து இங்க இருக்குங்க. இதுதான் இதுதான் வந்து அந்த கற்கடகேஸ்வரர் அப்படிங்கிற அந்த பேர் வந்து அந்த தெய்வத்துக்கு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இந்திரன் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கர்வத்தால கொஞ்சம் தவ மோசமா நடந்துக்கிறாரு. அந்த சமயத்துல அவருக்கு சாபம் கிடைச்சிருது. அந்த சாபத்தை நீக்கிக்கிறதுக்காகவும் இங்க வந்து தவம் செஞ்சதாகவும் இறைவனை அடைந்ததாகவும் இங்க இருக்கக்கூடிய வரலாறு சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு எண்ணெயை சாற்றி அந்த எண்ணெயை வந்து ஆஹ் மருந்தா கொடுக்குறாங்க. அப்ப அந்த மருந்தை எடுத்துக்கும் போது வியாதிகள் குணமாகும் அப்படிங்கிறது இங்க நம்பிக்கை. ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராஜாக்கு தீராத வியாதி ஒண்ணு இருந்துச்சாம். அந்த வியாதியை நீக்கிறதுக்காக எல்லா விதமான வைத்தியர்களும் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, ஆனா குணமாகல. ஆஹ் ஒரு தடவை வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனைவி மனைவியும் கணவனுமாக சேர்ந்து வைத்தியர்கள்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அரசவைக்கு வந்து ராஜாவை பாக்குறாங்க. பார்த்துட்டு அவங்க கொடுக்குற மருந்தால அந்த ராஜாவும் வந்து குணமாயிடுறாரு. குணமானதுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நீங்க இங்கேயே இருங்க, எங்களோட அரச வைத்தியரா இருந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்க மாட்டாங்க, இந்த கணவன் மனைவியும். இதனால என்னோட பரிசு பொருளாவது வாங்கிக்கோங்க அப்படின்னு ராஜா கெஞ்சுறாரு. அதையும் இவங்க வந்து வாங்கிக்க மாட்டாங்க. அதனால உங்களுக்கு என்ன வேணும் சொல்லுங்க, நான் செஞ்சே தீரணும் அப்படின்னு ரொம்ப கடவுள் அந்த ராஜா வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்கறனால இந்த வை வைத்திய தம்பதிகள் என்ன சொல்றாங்கன்னா, என் கூட வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அங்க கூட்டு போயிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு கோவில் கட்டுங்க சிவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த லிங்கம் வந்து சுயம்பு லிங்கமா இருக்கு, அங்க கோயில் கட்ட வைக்கிறாங்க. இதுதான் வந்து அந்த கோயில் வந்து கட்டப்பட்ட விதம்ங்க. இவ்வளவு சிறப்பான கோவிலுங்க. இங்க நிறைய வியாதிகளுக்கு தீர்வு கிடைக்குது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்காகவும் இங்க வந்து சிறப்பு பூஜைகள் நடக்குதுங்க. இவ்வளவு சிறப்பான இந்த கோயிலுக்கு மீனராசிக்காரங்க தன்னோட வாழ்நாள்ல ஒரு தடவையாவது போயிட்டு வரும்போது உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் கிடைக்கும்.
இது வரைக்கும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம எந்த கோவில்களுக்கு போகலாம், என்ன மாதிரி பொருட்களை பயன்படும் போது பயன்படுத்தும் போது நமக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோங்க. இந்த அதிர்ஷ்டம் தரக்கூடிய கோவில்களுக்கு நம்ம அப்படியே போயிடலாமா அப்படின்னா உங்க ஜாதகத்துல அந்த கிரகம் எப்படி வலுவா இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அஞ்சாம் அதிபதி வந்து உங்களுக்கு ஆட்சியா இருக்காரா, உச்சமா இருக்காரா, நல்ல வலிமையா இருக்கிற பட்சத்துல நீங்க தாராளமா அந்த கோவிலுக்கு உடனடியா போகலாம். ஆனா உங்க ஜாதகத்துல அந்த ஐந்தாம் அதிபதி நீசமாகவோ பகையாகவோ இருந்தால் அதற்கு உண்டான வழிமுறைகளை பண்ணிட்டு அந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்குங்க. இதை நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு வைங்க. அதை பார்த்துட்டு உங்களுக்கு தெளிவான விளக்கம் சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க போயிட்டு வாங்க. ஜோதிட கிளாஸ் வந்து நாங்க எடுத்துட்டு இருக்கோங்க. இப்ப ஜூலை மாதம் அது பேசிக் ஜோதிடத்துல பேசிக் astrology கிளாஸ் வந்து ஆரம்பிக்க போறோங்க. அதுவும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான முறையில டீச் பண்ண போறோங்க. இன்ட்ராக்டிவ் ஒயிட் ஒயிட் போர்ட் பேனலை வச்சு தெளிவா கிரகங்கள் எல்லாம் உங்களுக்கு காமிச்சு அது எப்படியெல்லாம் இயங்கும் அப்படிங்கிறத ஒரு மாடர்ன் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி முதல் முறையாக I think so வந்து உங்களுக்கு வந்து சொல்லித்தர போறேங்க. உங்க ஜோதிடம் ஏற்கனவே அரைகுறையா தெரிஞ்சு வச்சிருக்கிறவங்க, ஒரு பேசிக் தாங்க எதுக்குமே முக்கியம். அதனால முதல்ல நீங்க பேசிக்கை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப்க்கு வந்து கால் பண்ணுங்க. ஃபீஸ் எல்லாம் ரொம்ப அதிகம் இல்லைங்க. சனி ஞாயிற்றுக்கிழமைகள்ல கிளாஸஸ் நடக்குதுங்க. நீங்க கால் பண்ணுங்க, இன்னும் டீட்டெயில் சொல்றோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.